Little bunnies, little bunnies.
செல்லக்குட்டிகளா, நாம் எல்லோரும் இப்போது ஒரு அழகான தோட்டத்துக்குள் வந்துவிட்டோம். அங்கே என்னென்ன பூக்கள், என்னென்ன செடிகள்! அந்த தோட்டத்தின் ஒரு ஓரத்தில் கொழு கொழுவென்று ஒரு பெரிய ஆமை வசித்து வந்தது. அந்த ஆமைக்கு என்ன ஒரு சிறப்பு தெரியுமா? அதுதான் உலகில் உள்ள உயிரினங்களிலேயே மிக மெதுவாகச் செல்லும் என்று மற்ற விலங்குகள் சொல்வார்கள். அது ரொம்ப பொறுமையாக நடக்கும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போறதற்கு அது நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அதற்கு அவசரம் என்பதே இருக்காது. அதே தோட்டத்தில் மற்ற விலங்குகள் எல்லாம் ரொம்பவே வேகமானவை. துருதுருவென்று ஓடும் அணில், துள்ளி துள்ளி போகும் முயல், இவை அனைத்துமே ரொம்ப வேகமாக வேலை செய்யும். அவை ஆமையை பார்க்கும்போது, அடடே, இது ஏன் இவ்வளவு மெதுவாகச் செல்கிறது என்று நினைத்து கொள்ளும். ஒரு நாள் ஆமைக்கு ஒரு பெரிய சிவப்பான பழம் கண்ணில் பட்டது. இன்று இந்த பழத்தை சாப்பிடலாம் என்று அது நினைத்து கொண்டு மெதுவாக அந்த பழத்தை நோக்கி நகர்ந்தது. ஆனால் அணிலும் முயலும் அதை பார்த்துவிட்டன. அட ஆமையே, நீ இவ்வளவு மெதுவாகச் சென்றால் அந்த பழம் உனக்கு கிடைக்குமா? சீக்கிரம் போ, சீக்கிரம் போ என்று அதன் அருகில் வந்து கத்தின. ஆனால் நம் கொழு கொழு ஆமையோ யாரையும் கவனிக்கவில்லை. அது அதன் மெதுவான உறுதியான வேகத்தில் அப்படியே நகர்ந்து கொண்டே இருந்தது. வேகமாகச் சென்று மூச்சிரைக்க வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் நிதானமாகச் சென்றாலே சரியாகப் போய்ச் சேர்ந்து விடுவேன் என்று அது தன் மனதுக்குள் நினைத்துக் கொண்டது. ஆமையை பார்த்து சிரித்துக்கொண்டே அவசரமாகப் போன முயல் ஒரு சிறிய பள்ளத்தை கவனிக்கவில்லை. பாவம், அது வேகமாக ஓடியதால் தடுக்கி விழுந்து அதன் கால் லேசாக சுளுக்கிக் கொண்டது. அவசரப்பட்டு விட்டோமே என்று வருத்தப்பட்டது. ஆனால் நம் ஆமையோ தன் இலக்கை நோக்கி நிதானமாகச் சென்று சத்தமே இல்லாமல் அந்த பழத்தின் அடியில் போய் நின்றது. அது தடுமாறவில்லை, கஷ்டப்படவில்லை. அதன் பொறுமைக்கு கிடைத்த பரிசு அது. மெதுவாகச் சென்றாலும் ஒழுங்காகச் சென்றால் போதும் என்று நினைத்து கொண்ட ஆமை அந்த பழத்தை நிதானமாக சுவைக்க ஆரம்பித்தது. ஆமை அடைந்த மகிழ்ச்சியை பார்த்த மற்ற விலங்குகளுக்கு பெரிய பாடம் கிடைத்தது. எவ்வளவு இனிமையான கதை பார்த்தீர்களா? குழந்தைகளே, நம் ஆமை கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான். நாம் செய்யும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக செய்தால் மட்டுமே அது சரியாக முடிவடையும். அதோடு அவசரம் இல்லாமல் மெதுவாகச் செய்தால் நம் மனதும் உடலும் சோர்வடையாது. இவ்வளவு பெரிய வேலையை நிதானமாகச் செய்த நம் ஆமை இப்போது நிம்மதியாக தன் கூட்டிற்குள் தூங்குகிறது. அதன் தூக்கம் எவ்வளவு இனிமையாக இருக்கும் இல்லையா? நீங்களும் நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை பற்றி அவசரப்படாமல் கண்ணை மூடி நிதானமாக தூங்க ஆரம்பியுங்கள். பொறுமையாக இருப்பது ஒரு நல்ல குணம். அது உங்களை எல்லா நேரத்திலும் காக்கும்.